ஏண்டா அறிவு கோலம் பத்தி எப்படியாப்பட்ட கோலம் போட்டு வச்சுக்கிறான் சித்தியா சக்கால்ட்டி
அம்மா அம்மா என்னம்மா அது கோலம்?
நீங்கள் சொன்னபடி வாசலை கூட்டி எல்லாம் கொண்டு வந்துட்டோம்மா.
கொண்டு வந்துட்டியா?
எங்கம்மா கொட்டணும்?
என் தலைமால கொட்டு.
கொட்டு அம்மா தள்ள கொட்டு.
ஓகே அவதான் வாடிக்கு நீலி கண்டிதான் வெடிக்காதன்றான். சேர்த்து இப்ப தலைமுறை வச்சுக்குவேன். ஏன் நீலி கண்டி வெடிக்க?
சேர் கட்ட காலைல புடிச்சுன்னு மதிப்பாங்க.
அப்புறம் ஏன் வாயில துணி நொந்துற?
முன்னூத்தம்பது ரூபா பிடிச்சிப்பேன்.
குப்பை கொட்டுன்னு தலைமால கொட்டுறா.
ஆமா, அந்த அம்மா என்ன கேட்டாங்க? கூட்டி பெருகிட்டேன், இந்த குப்பையை எங்க கொட்டணும்னு கேட்டாங்க.
துணி இஸ்தோடு.
ஆமாண்டா,
குப்பை தொட்டியில கொட்டுன்னு சொல்லியிருக்கணும். நீ இந்த குப்பை தொட்டி மேல கொட்டுன்னு சொன்னு கொட்டிட்டாங்க.
பேச்சுக்கு தலைமால கொட்டுன்னா கொட்டிடுவியா? ஏய் வாடி வெடிக்காத வச்சுக்கிறேன், வெடிக்காத வச்சுக்கிறேன்.
அம்மா, நீ ஆத்திரம்.
வாடிக்கு ஏண்டா இவ போட்டுக்கிற கோலம் பத்தியா?
அம்மா ஓ ஆ என்னம்மா கோலம் இது?
தெரியலையே.
எவ்வளவு அழகா போட்டுக்கிற பத்தியா? வண்ண வண்ணமா.
அதான்
போட்டா பூச்சி காமி.
இது என்ன கோலம்?
ஆ
அம்மா பாடுற பாடுற கோலம் இப்போ.
நீ போடுமா,
ஆமா, எத்தனை வாடா?
நீ இஸ்து விடுமா.
சந்து புள்ளி கோலமா?
எத்தனை வா?
நீ போடுமா, நீ எல்லாம் வச்சு வச்சு போடுமா.
அம்மா சந்து புள்ளி கோலம்.
அம்மா பாரு, எவ்வளவு அழகா கோலம் போட போறேன். பாத்துக்கிட்டு என்ன பார்த்து கத்துக்குங்கடி. வெடிக்கால போயிட்டு போடுங்க கோலம்.
அந்த அருமை அதை பாரு. நீ போற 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 கோலத்து நீ எப்படியா
பாரு இப்போ.
ஆ போட சொல்லு, போட சொல்லு.
போடு போடு நல்லா பாரு.
பொன்னி அரிசி கோலமிடு, பொன்னி அரிசி கோலமிடு.
வாட்டு மிசுக்கி வாட்டு மிசுக்கி வாட்டு மிசுக்கி கொலமிட வாட்டு மிசுக்கி கொலமிட வாட்டு மிசுக்கி கொலமிட அம்மா வாட்டு மிசுக்கி கொலமிட வாட்டு மிசுக்கி வாட்டு மிசுக்கி வாட்டு மிசுக்கி கொலமிட அம்மா வாட்டு மிசுக்கி கொலமிட வாட்டு மிசுக்கி கொலமிட அம்மா வாட்டு மிசுக்கி கொலமிட கொலமிட அம்மா கொலமிட கொலமிட அம்மா கொலமிட கொலமிட
நான் மித்துன் நல்லா ஆஸ்தி சொன்னா.
கொலமிட கொலமிட வாட்டு மிசுக்கி கொலமிட வாட்டு மிசுக்கி கொட்டியம்மா நீ வாட்டு மிசுக்கி கொட்டியம்மா.
அம்மா அம்மா
ஏண்டா அம்மா பத்தி எவ்வளவு அழகா கோலம் போட்டேன்.
ஐயோ லட்சணமா போட்ட போ.
வண்ண வண்ணமா போட்டாங்க பாருடா.
அம்மா ஒரு நிமிஷம் அம்மா, இங்க வா. இங்க பாரு, நீ போட்ட கோலத்தை இங்க வாயேன்.
பிச்சுட்டு போகுது
போட்ட கோலத்தை மெச்சிக்கிறாங்க.
ஏய்
இந்த உட்காந்துக்கிறாங்களே இந்த தாய் குளம்லாம் ரெடியாகிறாங்க.
ஏய் ஏய் சொல்லுடா.
எதுக்குன்னு கேளு. தொடப்ப கட்டி ரெடியா வச்சுக்கிறாங்க உன்னை அடிக்கிறது.
கீ கீ மட்டும் கொஞ்சம் இருங்க, கீ மட்டும் கொஞ்சம் இருக்கு, மிச்சத்தை நாங்க மாத்திரோம்.
அவ்வளோ அருமையா போட்டியா நான் கோலம்.
அம்மா போட்ட கோலத்தை பத்தியா?
ஏய் ஏய்
தம்பி உனக்கு தான் பாராட்டமா, உனக்கு தான் சன்மானம் கொடுக்கணுமா?
கீ மட்டும் கொஞ்சம் இறங்குடி.
வரத்தா போய் அப்படியா?
குடுக்கறியாடா?
கீழே வா சொல்றேன் நீ.
போய் வெடி வாடா கோட்டா பின்னாடி.
அது அது
ஏடா அதெல்லாம் போகட்டும்.
சொல்றேன்
ஏய் வாடி இப்படியே அந்த பெட்டிக்காரன் தான் போவாத போவாதன்னு பெட்டிக்கார வச்சுங்கிறீங்க.
அம்மா கபர் கபர்
உன்னை அப்படியே பாத்தியா கண்ணு பிதுங்குதாங்க.
மூஞ்செல்லாம் நடக்குது.
ஏம்மா உன்ன மாதிரி
கொட்டை நசிக்கி ஐயோ
மூஞ்செல்லாம்
நீ எடு எடு எடுக்கிறா எடுப்பா கீர்த்தா.
எலும்பே சேர்த்து என்னதான் நினைச்சுங்கிற. ஏய் வாடி இப்படி
ஏன்னா வந்து எடுத்து போடுங்க. கொட்டனசிக்கு கொல்லமிட, கொட்டனசிக்கு கொல்லமிட, கொட்டனசிக்கு கொல்லமிட, பாட்டு மிசிக்கி எங்கம்மா மாட்டி மிசிக்கியா.
தேவடியா கோலப்படுறது பெருமையா பேசுறாரு.
நோ நீ கீ தாண்ட தாங்க நாங்க பாத்துறோம்.
தள்ளுற தள்ளுற இரு, நேரம் வரோம்.
வாடி இப்படி. ஏண்டா அறிவு
அம்மா
ஏம்மா
அம்மா கோலம் அழகா போட்டிருக்கேன்.
என்ன அழகு
இது மாதிரி கோலம் போடணும் போட்டாக்கா நீ என்னடி கோலம் போடுற?
அம்மா.
அம்மா போட்டாங்க தர
அதெல்லாம் போகட்டும். அரண்மனையில பெரிய தொட்டி ஒண்ணு இருக்குது.
உட்காந்து பாத்துருமா
அம்மா, அம்மாவுக்கு பெரிய தொட்டி.
ஆமா, அதுல நூறு குடம் பிடிக்க தண்ணி.
ஏம்மா இரு, இதுல நூறு கூட பிடிக்கும்.
எங்க அங்க ஏன் போற நீ? ஏய் வாடா வாடா.
வா வா பேசு பேசு இல்லம்மா.
ஆனா வாடா ஆண்டா மொட்டை மொட்டையா பிச்சு பட்ட பட்டையா வாங்குற.
அப்புறமா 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 லைட் அடிக்கிறேன். போய் வைக்கும்
எங்க நைட்டு அடிக்கிற?
கொட்டா பின்னாடியா?
போய் வைக்கும்.
செத்துருவேன். வாடி இப்படியே.
அம்மா
எங்க அங்கேயே பாத்துக்கிறாங்க? யார் தாங்கிறாங்க அங்க?
பார் பார், இதான் சரியில்லை. உன்ன மாதிரி தேவடியா கிடையாது எங்க அம்மா. உன்ன மாதிரி தேவடியா கிடையாது. என்ன உன்ன மாதிரி தேவடியா கிடையாது எங்க அம்மா ஒன்றும்.
எங்க எங்க வாடி இப்படி.
என்னடா கை வச்சுனேங்கிறா?
டேய் போய் அந்த கொடை எத்தனை வாடா.
அம்மா
கொடை எத்தனை வா.
மெத்து மெத்து நகைதா?
எப்படி எப்படி பாரு, ஒரே ஒண்ணுமே தெரியாது
மூஞ்சி பாத்தியா
எம்மால வருவாங்க.
பலா செடி மூஞ்சி மாதிரி இருக்குது பாத்தியா?
அம்மா மூஞ்சி பாத்தியா?
துணுப்புட்டு போல அதை எடுத்து விட்டு மோட மாட்டோம். ஏய்
பேசக்கூடாது.
நம்மால பணம் எவன் மூச்சு வர விடாதண்ணா.
அம்மா
வாடி இப்படி புர்றா அந்த குடத்தை.
எப்படியா துண்ணு விட்டு எப்படி விடுறா பாடுறான்.
ஏமா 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 குடன்னு ஒண்ணு இருந்தா குடத்து தனி மேல சொம்புன்னு ஒண்ணு இருக்குன்னு
ஆ
ஆமாடா
இந்த சொம்பு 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 கரெக்டா
அடி எப்படியா
வாடி இப்படி.
ஐயோ ஓடிட்டாங்க.
ஏய், என்ன அம்மா சொல்ல
நூறு குடம் பிடிக்க பெரிய தொட்டி அரண்மனையில் இருக்குது. அந்த தொட்டி ரொப்பணும்.
சரிம்மா, ஆகட்டும்.
குடத்தை கூட ஓச்சு வாயில போட்டுக்கினா பாரு.
அம்மா கொட்டை ஒஸ்டா பாரு. எப்படியா எப்படியா
பப்புனே ஏ பப்புனே
ஏய்
எப்படியா நல்லாவே இருக்க மாட்டா. போயிட்டு வரதுக்குள்ள வாட்டு
டேய்
என்ன அம்மா அம்மா அம்மான்னுக்கிறா? இருமா இருமா நான் கேட்கறேன். ஆ கை வலிக்காத உனக்கு என்ன அம்மா அம்மா அம்மான்னுக்கிறேன்? கம்மு நிக்கணும். சொல்ற வேலை சார், சொல்ற வேலை செய்யணும். கம்மு நிக்கணும். ஓ என்ன சும்மா கோவம் முட்டி கீழே முட்டி வருது. சரிதானே? சொல்.
ஏய் ஏஞ்சிக்கா, நான் தூக்கம் உங்களுக்கு.
ஏமா ஏமா டேய் டேய் கேட்டு எப்ப கூட இப்ப டேய்
இந்த பக்கம் இந்த பக்கம் வாட்டு, இந்த பக்கம் வாட்டு.
ஏய் மச்சான் ஓய் மச்சான் ஓய் வா இறங்கி வா.
வான வேடிக்கை டமால். இரா.
அடிக்கிறியா? நல்லா இருக்கியா?
எவன் தாலி
ஏய்
ஏய் பாக்குறானுங்க பாரு எப்படி
ஏத்தடி எரிக்கடி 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 ஏத்தி அடிக்காத, எரிக்கடி.
மேல வா.
போடு போடு, அங்க போடு.
மேல மேல ரெடியாகி அனுப்புறேன்.
ரெண்டு லட்சம் வாங்கிட்டு
ஏண்டா நீ எதுக்குடா இங்க
வர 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 டேய் மச்சான் நீ வர நம்ம
எல்லாம் வராங்க? இப்ப இவன் வந்து அடிக்க போறான், நான் அடிக்க போறேன்.
ஓ தலைவரா
கம்பெனி ஓனர் சும்மா வச்சுக்கிறான்.
ஏங்க ஒண்ணு
ஏய் கம்பெனி ஓனர் சும்மா வந்து ரெண்டு
டேய், அதெல்லாம் போகட்டும் விடு. நான் எதுவும் சொல்லல, போன கதை போகட்டும்.
ஆமா வாடி
ஏய் வாடி பியே, உன்னை அடிச்சா அந்த ஆளுக்கு என் கோவம் வருது.
நோ ஏண்ணா இன்னொரு போண்ணா.
ஏய் ஏய், என்னடி?
என்ன நினைக்கிற? இவன் தேடியாதாம்மா, அதான் நீ.
வீட்டுக்காரங்க நான் வந்தனா என் வீட்டுக்கு அது ஏன்டி வரீங்க நீங்க?
மொத்தம் செத்து போயிரு மூடு.
எதுக்கு வரீங்க? கொத்தையா?
எப்படி எப்படி கேட்கலாம்?
எதுவுமே வாங்க
போடு. கம்பெனி நல்லா அடி வாங்குது பாரு மாடு.
ஏய் அவன் அடிக்கணும்னா உனக்கு வேலை கிடையாது.
எல்லாம் இவளால வர்றது. ஏய் புரி இந்த குடத்தை.
ஏய் டம்கே கம்பெனி பீட் ஒண்ணா.
ஏய் வாடா மேல உட்கார்றா. போய் ஓடி ஆறு
குழந்தை மெட்டாது தேவடியா, குழந்தை மெட்டாது இன்னும் போய் வரைக்கும் அடிக்க முடியாம.
என்னப்பா கொடுக்க போற ராஜா? என் செல்லம், என் பட்டு, என் பட்டு குஞ்சு, என்ன கொடுக்க போற?
அதான் அதான் கொடுக்க போறான்.
என்ன கொடுக்க போற?
இதோ பாரு, ஏய் என் மச்சான் பாருடா,
அப்படியா? நீ எப்படாத அவனே அது சர்ப்ரைஸ்ன்னு சொல்றீங்க.
உனக்கு வைக்கிறாங்க காலைல சர்ப்ரைஸா.
ஏய் புரி கொடுத்த புடி.
ஓ போட்டல
ஐயோ, கொடஞ்சு வட்ட கொடஞ்சு வட்ட கொடஞ்சு வட்ட. ஏ கொடப்புறா கொடப்புறா.
அந்த குடத்தை தூக்க முடியாது. என் திருட்டிய சக்கால் தீவோ. எப்படி பாக்குற பத்தி என்னடிய தாவலி பிடிங்களா? இப்போ தாவலை வாங்கவே முடியாது.
வாமா தேவடியா வாங்க பாப்பா.
ஏய் நீ வா, சிக்கே தள்ளி போடுவேன்.
அம்மா ரவுடியா டேய், அம்மா வேலூர் பைபாஸ்.
ராஜா
ஏய் என்ன டேய்
நூறு குடம் தண்ணி எடுக்கணும். எடுக்கணுமா அவளை உன்னை பட்டாசு கொளுத்திடுவேன்.
எடுக்கலாம் அவளை அப்போ
ஏமா ஏமா நீ வா. நூறு குடம் டேய், நூறு குடம் தண்ணி ஏறி ஆமா, நம்ம அரண்மனை கையில வாமா.
நீ எங்க போற?
ஏய்.